அடிக்கடி சொல்லுவேன், அதை நாம் சட்டம் என்று சொல்லுகிறோம், ஆனால் அதில் சட்டம் என்ற ஒரு வார்த்தையே இல்லை. சட்டம் என்பதற்கு நாம் மூன்று சொற்களை பயன்பாட்டில் வைத்திருக்கிறோம். C O D E code, procedure code, criminal procedure code, L A W law, criminal law, family law, act, A C T act. இது மூன்றும் தான் சட்டத்திற்கு பயன்படுத்தப்படுகிற சொற்களாக நான் பார்க்கிறேன் எனக்கு தெரிந்து. இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட், ஆக்ட் என்றால் சட்டம், ஃபேமிலி லா என்றால் லா என்றால் சட்டம், கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், கோட் என்றால் சட்டம், கான்ஸ்டிடியூஷனல் லா என்றோ கான்ஸ்டிடியூஷனல் கோட் என்றோ கான்ஸ்டிடியூஷனல் ஆக்ட் என்றோ கிடையாது. The constitution of India என்றுதான் இருக்கிறது. The constitution of India என்பதை நேரடியாக மொழிபெயர்த்தால் இந்தியாவை கட்டமைத்தல் என்றுதான் பொருள். இந்தியாவை கட்டமைத்தல் என்றுதான் பொருள். நாம் இந்திய கட்டமைப்பு என்று அதை சொல்லுவதில்லை, அதை நாம் அரசமைப்பு சட்டம் என்று சொல்கிறோம். வெறும் அரசமைப்பு மட்டுமல்ல, இந்த சட்டம் வெறும் அரசை அமைப்பது குறித்து மட்டும் பேசவில்லை, சமூக அமைப்பையும் பேசுகிறது, பொருளாதார அமைப்பையும் பேசுகிறது, ஜனநாயக முறை அந்த அமைப்பை பேசுகிறது. ஆகவே இது ஒட்டுமொத்தமாக ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான manifesto. The Constitution of India is nothing but a manifesto of modern India, a new India. ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரு கொள்கை அறிக்கை தான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. பிரியாம்பிள் என்கிற முகப்புரையிலே அது சொல்லப்படுகிறது. அம்பேத்கரின் சிந்தனைகள் என்ன என்று கேட்டால் தனித்தனியே social thoughts, sociological thoughts, economical economic thoughts, political thoughts என்றெல்லாம் தனித்தனியே நாம் பார்க்க வேண்டியதில்லை. அவருடைய ஒட்டுமொத்த சிந்தனைகளின் சாறுதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் இருப்பது.